அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஜூன் மாதம் முடிவுக்குள் உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய அந்த 8 பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அனைவருக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக இவங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வச்சுங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. ராசி மண்டலத்துல ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளுடைய தனுசு ராசி. இந்த ராசியின் அதிபதியா நவ கிரகங்களில் சுபகிரகமாக கருதப்படும் குரு பகவான் ஆட்சி செய்யறாருங்க. மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க தனுசு ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. இந்த ராசி குருவுக்கு சொந்த வீடாக இருக்கிறதுனால இந்த ராசியில குரு பகவான் ஆட்சியாகவும் மற்ற கிரகங்கள் சமமாகவும் நட்பாகவும் இருக்கிறாங்க. இந்த ராசியில மட்டும்தாங்க எந்த கிரகமும் நீச்சம் அடையாமலும் பகையும் பெறாமலும் நட்பாகவும் சமமாகவும் இருக்கிறாங்க. நட்பு கிரகங்கள் யாராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசம், சிம்மம், கும்பம், துலாம் ஆகியவை தனுசு ராசிக்கு நட்பு ராசிங்க. ரிஷபம், கன்னி, கடகம், மீனம் ஆகியவை நம்மளுடைய தனுசு ராசிக்கு பகை ராசிங்க. தனுசு ராசிக்காரங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க, உற்சாகத்தோட இருப்பாங்க. மேலும் தோல்வி என்பதை தன் வாழ்நாளில் அடையவே கூடாது அப்படிங்கறதுல கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. எப்போதுமே ஒரு லட்சியத்தை நோக்கமா வச்சுட்டு அந்த லட்சியத்தை அடையறதுக்காக வரக்கூடிய தடைகளை எல்லாம் தாண்டி வெற்றி பெறக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல தன்னம்பிக்கையும் முயற்சியையும் எப்போதும் மேற்கொள்வாங்க. எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும் ஆற்றல் இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்குதுங்க.
அடிக்கடி சுற்றுப்பயணம் செல்ல விரும்புவாங்க. வெளியூர் பயணங்கள் செய்வதில் ஆர்வம் மிக்கவராய் இருப்பாங்க. வீட்டுல வளர்ப்பு பிராணிகளை வளர்ப்பதுல ஆர்வம் உடையவர்களாய் இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க பல சாதனைகளை படைக்கும் வல்லமை படைத்தவர்களாய் இருப்பாங்க. எதிர்காலத்துல நடக்கக்கூடியதை கூட முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க. இவங்களுக்கு பொய் பேசுறவங்களையும் தீய பழக்க வழக்கங்கள் உள்ளவர்களையும் கண்டாலே பிடிக்காதுங்க. யாருக்கும் கீழ்ப்படிந்த அடிமையாக நடக்கக்கூடாது அப்படிங்கறதுல உறுதியா இருப்பாங்க. இவங்க கிட்ட அன்பா பழகுனா எதையும் நம்ம சாதிச்சுக்கலாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பண்பால இவங்க பல பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க. தங்களுடைய வாழ்க்கையில வசதிக்கு தக்கவாறு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செஞ்சுக்க கூடியவங்களா இருக்காங்க. தனுசு ராசிக்காரங்க செய்யும் தொழில்ல எதுவா இருந்தாலும் அதை ஈடுபாட்டுடன் செய்வாங்க. மற்றவர்களுக்கு வழிகாட்டியாவும் இருப்பாங்க. ஓய்வு நேரத்தை கூட வீணடிக்காம ஏதாவது ஒரு துறையில சாதித்து விடணும் அப்படிங்கிற லட்சியத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க. சிலருக்கு வர்ணம் தீட்டுதல், சிலை வடித்தல், சித்திரம் வரைதல் போன்ற துறைகள்ல லாபம் கிடைக்குங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற தன்னலம் சுயநலம் எல்லாம் என்னன்னா தெரியாதுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க. தனுசு ராசிக்காரங்க தனித்துவமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, தனித்துவமான செயல்பாடுகளுக்கு சொந்தக்காரங்க. மற்றவர்கள் தவறிடும் வாய்ப்புகளை இவங்க பயன்படுத்தி கொள்வாங்க. இவங்க பணத்தை விட மனசுக்கு தாங்க முக்கியத்துவம் தருவாங்க. நண்பர்களுக்காகவும் குணத்துக்காகவும் மட்டுமே மரியாதை கொடுப்பாங்க. பணக்காரங்க அப்படிங்கிறதுக்காகலாம் இவங்க மரியாதை தரமாட்டாங்கங்க. யாரேனும் தனுசு ராசியை அவமானப்படுத்தினா இவங்க சாகும் வரை அவங்கள திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்மானம் தான் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக வாழ்க்கையில எந்த அளவுக்கு போனாலும் போவாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அது பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துருவாங்க. இவங்களுக்கு என்ன முக்கியம்? குடும்பம், இவங்களுடைய தன்மானம் தான் இவங்களுக்கு முக்கியம். அதுக்காக தன்னுடைய உயிரை இழந்தாவது தன்னுடைய தன்மானத்தையும் தன்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்றக்கூடிய அளவுக்கு இவங்க கிட்ட உடல் வலிமையும் மன வலிமையும் இருக்கதாங்க செய்யுது. ஜோதிட சாஸ்திரப்படி இந்த கிரகங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதனால சுபயோகமும் ஏற்படும், ராஜயோகமும் ஏற்படும். இதனால நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்குங்க. இந்த மாதிரி தாங்க நம்மளுடைய மிதுனம் ராசியில 3 கிரகங்கள் ஒன்னா சேர்றாங்க. இதனால திரிகிரகம் யோகம் ஏற்படுதுங்க. புதன், சூரியன், குரு ஆகிய கிரகங்களின் சேர்க்கையால மிதுனம் ராசியில ஏற்படக்கூடிய இந்த திரிகிரக யோகத்தினால நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள், அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாம் உருவாக போகுதுங்க.
யோகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பணமும் வெற்றியும் குவிய போகுதுங்க. நிம்மதி அதிகரிக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. வாழ்க்கையே அதிசயமா மாறப்போகுதுங்க. இவங்களே ஆச்சரியப்படுவாங்க, இது என்ன நம்ம வாழ்க்கை தானே, என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு இந்த திரிகிரக யோகம் பலவிதமான நன்மைகளை அள்ளித்தர போகுதுங்க. பிள்ளைகளால சந்தோஷம் ஏற்பட போகுதுங்க. திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க. பூர்வீக சொத்துக்களை நீங்க வாங்க போறீங்க. புதிய வீடு கட்ட போறீங்க. இளைய உடன் பிறப்புகளால உங்களுக்கு உதவி கிடைக்க போகுது. தைரியமாக முடிவுகளை எடுக்க போறீங்க. வருமானம் உயர போகுது. விஐபிக்கள் அறிமுகம் ஆவாங்க. புதிய வீடு கட்டுவீங்க. வாகனம் வாங்குவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவீங்க. புதிய யுத்திகளை கையாளுவீங்க. உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்குங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. அரசாங்கத்தால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் அனைத்துமே கிடைக்குங்க. உங்கள் ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. மாணவ செல்வங்களை எடுத்துக்கிட்டா கல்வியில முன்னேற்றம் காணப்பட போறீங்க. இந்த குழந்தையெல்லாம் படிக்காது அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர்களால நிராகரிக்கப்பட்ட குழந்தைகள் கூட இந்த திரிகிரக யோகத்தின் மூலமாக கல்வியில் சிறந்து விளங்க போறாங்க. வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. திரிகிரக யோகத்தால திடீர் நிதி நன்மைகள் கிடைக்குங்க. வியாபாரத்துல லாபம் பெருகும். சவால்களை சமாளிக்கும் திறமை அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வருமான ஆதாரங்கள் பெருகும். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலவும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சமுதாயத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். செல்வாக்கு மிக்க நபர்களின் நட்பு கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் உங்களுக்கு கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள்ல ஈடுபட போறீங்க. சிக்கிய பணமெல்லாம் உங்க கையில வந்து சேர போகுது. பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். பங்கு சந்தை லாட்ரி மூலம் உங்க கையில அதிக அளவுல நிதி வரப்போகுது. சொல்ல போனா 4 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துகிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்க 4 பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற போறீங்க. இதுக்கெல்லாம் யாருங்க காரணம்? கடவுள் தாங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கைய வெளிச்சமா மாத்திட்டாரு. இனி உங்க வாழ்க்கையில பண பிரச்சனைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. குடும்பத்தை எடுத்துக்கிட்டா கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை, இதனாலேயே நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்க வீட்டுல தனம் சண்டை, அடிக்கடி பிரச்சனை, இதனால குழந்தைங்க படிக்க மாட்டாங்க, குழந்தைங்களால நிம்மதியா தூங்க முடியாது, நிம்மதியா சாப்பிட முடியாது, குடும்பத்துல ஒரு நிம்மதியே இல்லாம இருந்திருக்கும்.
ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. உங்க குடும்பத்திலிருந்து அழுகை சத்தம் கேட்கவே கேட்காது, சிரிப்பு சத்தம் மட்டும்தான் கேட்க போகுது. சொல்ல போனா 2-3 ஆண்டுகளாக நீங்க நிம்மதியா தூங்கி இருக்க கூட மாட்டீங்க தனுசு ராசிக்காரங்களே. பலவிதமான குழப்பங்களால மனம் அலைப்பாஞ்சுக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி நிம்மதியான உறக்கத்தை நீங்க காண போறீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி காணப்பட போகுது. உடல் நிலையில முன்னேற்றம் காணப்பட போகுது. நோய் நொடிகள் எல்லாம் காணல் நீராக மறைய போகுது. உங்க குடும்பத்திலையும் உங்க வாழ்க்கையிலையும் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே மறைய போகுது. உங்க வாழ்க்கையே மகிழ்ச்சியா மாறப்போகுது. சந்தோஷமெல்லாம் பெருக போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணல் நீராய் மறைய போகிறது. இன்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதிக அளவில் வரப்போகிறது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. தனுசு ராசிக்காரங்களே, ஜூன் மாதம் முடிவுக்குள் உங்க வாழ்க்கையில முடிவுக்கு வரக்கூடிய அந்த 8 பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. தனுசு ராசிக்காரங்களே, உங்களுக்கு எதிராக இருந்த உங்களுடைய குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா மாறப்போகுதுங்க. குடும்பத்துல உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுதுங்க. உங்க அப்பா அம்மா இது நாள் வரைக்கும் உங்களை மாதிரி ஒரு புள்ளைய பெத்ததுக்கு நான் என்ன பாவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல, அதாவது ஜூன் மாதம் முடிவுக்குள்ள உங்க அப்பா அம்மா உங்களை பார்த்து உன்ன மாதிரி ஒரு குழந்தைய பெத்ததுக்கு நாங்க என்ன புண்ணியம் பண்ணோமே தெரியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் வரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய சொல்படி கேட்காம இருந்த உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய அட்வைஸை நீ கேட்க போறாங்க. உங்களுடைய சொல்படி கேட்டு வாழ்க்கையில முன்னேற போறாங்க. அந்த காலத்துல பெரியவங்கெல்லாம் என்னங்க சொல்லியிருப்பாங்க? மாதா பிதா குரு தெய்வம். இந்த பழமொழிய கடைபிடிச்சு வாழுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாம் இரட்டிப்பா கிடைக்குங்க. அம்மா தாங்க அப்பா யார் அப்படின்னு சொல்றாங்க. அப்பா தான் குருவை காட்டுறாங்க, குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க. அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்ற வழியில போயிட்டு குரு சொல்றத செயல்படுத்திட்டு தெய்வத்தை வணங்கணும்னு வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க. தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்குங்க. நீங்க ஒரு வீடு கட்டோன்னு நினைச்சிருப்பீங்க. சில பல தடைகள்னால அந்த தடைகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில நீங்க போகுது. உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போகுது. நீங்க நிம்மதியா வீடு கட்ட போறீங்க.
பழைய பகைகள் எல்லாம் மாறப்போகுது. உறவினர்களிடத்துல உங்களுக்கு அன்பும் பாராட்டும் கிடைக்க போகுது. கணவன் மனைவி உறவு சிறப்படைய போகுது. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர போறீங்க. சொத்து பிரச்சனைகள் தீர போகுது. வங்கியில் கடன் உதவி கிடைக்க போகுது. ஆரோக்கியம் மேம்பட போகுது. அழகு இளமை கூட போகுது. திட்டமிட்ட காரியங்கள்ல வெற்றி அடைய போறீங்க. மன குழப்பங்கள் நீங்க போகுது. சமுதாயத்துல அந்தஸ்து உயர போகுது. கௌரவ பதவிகள் தேடி வரப்போகுதுங்க. நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் சரி, அரசு உத்தியோகத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் சரி, உங்களுடைய திறமைக்கும் தகுதிக்கும் ஏத்தால் போல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில பல விதமான அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. நீங்க சின்ன பொட்டி கடை வச்சிருந்தீங்கனாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தீங்கனாலும் சரி, நீங்க எந்த தொழில் செஞ்சீங்கனாலும் அந்த தொழில உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். நீங்க ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது பன்மடங்கு கிடைக்க போகுதுங்க. நீங்க தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள தொடங்கிருங்க. நிச்சயமா இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள நீங்க தொழில் தொடங்கினீங்கன்னா அந்த தொழில் மாபெரும் வெற்றியை சந்திக்கக்கூடிய தொழிலா இருக்குங்க. நீங்க வேலை இல்லாம வீட்டுல இருந்தீங்கனாலும் சரி, பல கோடி பணம் சம்பாரிச்சீங்கனாலும் சரி, உங்க வாழ்க்கையில இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள பலவிதமான அதிசயங்கள், பலவிதமான மாற்றங்கள் எல்லாம் வரப்போகுதுங்க. சொல்ல போனா படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த அளவுக்கு நல்ல வேலைகள் எல்லாம் கிடைக்க போகுது. குடும்பத்துல நிம்மதி இருக்க போகுது. மனசுல ஒரு நிம்மதி இருக்க போகுதுங்க. மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி மனதுல ஒரு தெளிவு பிறக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல அற்புதமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய அடிப்படை தேவைகள் அனைத்தையுமே நீங்க நிறைவேற்றிக்க போறீங்க. ஒரு மனுஷனோட அடிப்படை தேவைகள் என்னவாங்க இருக்கும்? தனக்குன்னு ஒரு வீடு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, ஒரு வேலை, ஒரு நல்ல உறவு, இதைத்தான் ஒரு மனுஷன் எதிர்பார்ப்பான். இதுதான் ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகளாக இருக்கும். இந்த தேவைகள் அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் நிறைவேற போகிறது. உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கணுமா, இதை செஞ்சிருங்க. புதன் கிழமைகள்ல பெருமாளை துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சான்றி மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. தினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த மூன்று வழிபாடுகளின் மூலம் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாம் இரட்டிப்பா நடக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.